மகா பெரியவா திருவடிகளே சரணம். அந்த காலத்தில் அரிசி தெருவில் கூவி விற்பார்கள். மக்கள் தெருவில் வரும் வியாபாரியிடம் பேரம் பேசி வாங்குவார்கள். ஒரு நாள் வியாபாரி ஒருவர் தெருவில் அரிசி விற்றுச் சென்றார். அவரின் சத்தம் காஞ்சி மகா சுவாமிகள் முகாமிட்டிருந்த இடம் வரை தெளிவாக கேட்டது. பக்தர்கள் தீர்த்தம் வழங்கிக் கொண்டிருந்தார். சுவாமி வரிசையில் மெல்ல நடந்து வந்தார் மூதாட்டி ஒருவர். அவர் காது கேட்காததால் வலது கையால் செவிமடலை குவித்தபடி மற்றவர் பேச்சைக் கேட்டார். இந்த நிலையில் சுவாமிகளை வணங்கி, பெரியவா பெரியவா எனக்கோ வயதாகி விட்டது. எந்த திருநாமத்தை ஜபித்தால் எனக்கு நற்கதி கிடைக்கும் என அறிவுறுத்தக் கூடாதா என்றார். சுவாமிகள் தீர்த்தம் வழங்கியபடி, தெருவில் அரிசி வியாபாரி கூவிக் கூவி சொல்கிறாரே, அதன்படி நடந்து கொள் என்றார் சிரித்தபடி. மூதாட்டிக்கு புரியவில்லை. அருகில் நின்றிருந்தவர்களுக்கும் புரியவில்லை. என்ன சொல்றது புரியலையே என்று கேட்டார்கள். மகா பெரியவா சொன்னார், எப்பொழுதும் அரி சிவா நாமத்தை ஜபித்தால் போதும், துக்கம் எல்லாம் விலகும். மனதில் நிம்மதி பிறக்கும். அரிசி வியாபாரி என்ன சொல்லி கூவுகிறார் தெரியுமா? அரிசி வாங்கலையோ அரிசி என்று தான் கூவுகிறார். யோசித்தால் புரியும். அரியும் சிவாவும் இருக்குமிடத்தில் எல்லா மங்களமும் உண்டாகும். இத்திருநாமங்கள் ஜபித்தால் பாவம் தொலையும். அரிசி வாங்கலையோ என்பதை கேட்கிற போது வயிறு ஞாபகம் வந்தால் மட்டும் போதாது, ஆன்மா ஞாபகமும் வர வேண்டும். வயிற்றுக்கு பசி அரிசியை சமைத்து சாப்பிடலாம். ஆன்மாவின் பசி அரி சிவா நாமங்களை இடைவிடாது நாம் ஜபிக்க வேண்டும். சுவாமிகளின் பேச்சைக் கேட்டு பக்தர்கள் மகிழ்ந்தனர். மகா பெரியவா.